அவனே இரவை பகலில் புகுத்துகின்றான், இன்னும் பகலை இரவில் புகுத்துகின்றான். அவன் இதயங்களில் உள்ளவற்றையெல்லாம் நன்கறிந்தவன். இது திருக்குரானின் 57வது அத்தியாயம் சூரா அல் கதீத் 6வது வசனமாகும். அல்லாஹ் தான் இரவின் நேரத்தை பகலிலும் பகலின் நேரத்தை இரவிலும் புகுத்தி அவற்றின் கால அளவை மாற்றி அமைக்கிறான் என்பது பருவ கால மாற்றங்களை குறிக்கிறது. சில நேரங்களில் இரவை பகலை விட நீளமாக்குகிறான், சில நேரங்களில் அதற்கு நேர்மாறாக. சில நேரங்களில் இரவு பகலின் நீளத்தை சமமாக்குகிறான். சில நேரங்களில் குளிர்காலத்தை ஏற்படுத்துகிறான், பின்னர் அதை வசந்த காலமாக மாற்றுகிறான். பின்னர் கோடை காலம், பின்னர் இலையுதிர் காலம். இவை அனைத்தையும் அவன் தன் படைப்பில் உள்ள ஒவ்வொன்றிற்கும் தன் ஞானத்தாலும் சரியான அளவாலும் செய்கிறான். அவன் மனிதர்களின் இதயங்களிலுள்ள இரகசியங்கள், எண்ணங்கள், நம்பிக்கைகள், உள்நோக்கங்கள் என அனைத்தையும் மிகத் தெளிவாகவும் முழுமையாகவும் அறிந்தவன். நீங்கள் எங்கிருந்தாலும் அவன் உங்களுடன் இருக்கிறான். நீங்கள் செய்வதை அல்லாஹ் பார்க்கிறான். நீங்கள் நிலத்திலோ கடலிலோ இரவிலோ பகலிலோ வீட்டிலோ திறந்த வெளியிலோ பாலைவனத்திலோ எங்கிருந்தாலும் அவன் உங்களை கவனித்துக் கொண்டும் உங்கள் செயல்களை பார்த்து கொண்டும் உங்கள் பேச்சுக்களை கேட்டுக்கொண்டும் இருக்கிறான்.